நமது Jack Weather Report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். குறிப்பாக இன்று 21/11/2025 இரவு 11 மணி அளவில் இந்த காணொலி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொலி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக நேற்றைய தினம் தென்மேற்கு வங்கக்கடல் அதன் கிழக்கு பகுதிகளில் ஒரு புதிய குறைந்த காற்று சுழற்சி ஒன்று நீடித்து வந்தது. இந்த குறைந்த காற்று சுழற்சியானது தற்போது இலங்கையின் மன்னார் முதல் தென்னிலங்கை வரை பரந்து விரிந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களில் மிக சிறப்பான மழைப்பொழிவானது பொழிந்து வருகிறது. வரும் மணி நேரங்களை பொறுத்த வரைக்கும் தென் கடலோர பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி போன்ற தென் கடலோர பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களில் சற்று அதிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. இந்த பலத்த மழையின் காரணமாக அவ்வப்போது இடிமின்னலுடன் கூடிய பலத்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக காற்று சுழற்சியின் நகர்வின் காரணமாக இன்று இரவு முதல் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது தென்கடலோர பகுதிகளில். அதே வேளையில் டெல்டா கடலோர மாவட்டங்களையும் நமக்கு மிக சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இன்று இரவு தொடங்கி நாளை அதிகாலை வரை இந்த மழைப்பொழிவானது நீடிக்கக்கூடும். பின்னர் நமக்கு மீண்டும் காலை நேரங்களில் இந்த மழைப்பொழிவின் தீவிரம் குறைந்து பின்னர் மதியம் மற்றும் மாலை நேரங்களுக்கு பிறகு மீண்டும் மழைப்பொழிவின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக இன்று முதல் நமக்கு அடுத்து வருகின்ற நவம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவானது மிக சிறப்பாக இருக்கக்கூடும். குறிப்பாக இந்த சுற்று மழைப்பொழிவில் மிக அதிகபட்ச உச்சபட்ச மழைப்பகுதிகளை பார்க்கும்போது தென் மாவட்டங்கள் தான் அடங்கும். ஏனென்றால் நமக்கு தென்மேற்கு தென்னிலங்கை முதல் நம்மளுடைய மன்னார் வளைகுடா இடைப்பட்ட பகுதிகளில் காற்று சுழற்சி நீடித்து வருகின்ற காரணத்தினால் மிக அதிகப்படியான மழைப்பொழிவுகளை தென் மாவட்டங்கள் பெறக்கூடும். குறிப்பாக தென் கடலோர மாவட்டங்கள் மிக அதிகப்படியான மழைப்பொழிவை இந்த சுற்று மழைப்பொழிவில் பெற வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் நமக்கு வட கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டிய வட உட்புற மாவட்டங்கள் என நமக்கு தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் மிக சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நமக்கு ஒட்டுமொத்த தமிழக கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டிய உள்பகுதிகளில் இன்று இரவு முதல் நமக்கு அடுத்து வருகின்ற நவம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் மிக சிறப்பான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நமக்கு நாளை முதல் நமக்கு மழைப்பொழிவின் தீவிரம் மிக தீவிரமாகவும் மிக உச்சபட்ச மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். நாளை தினம் நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்களில் நமக்கு மிக அதிகப்படியான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் மிக அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்ச உச்சபட்ச மழையளவை பார்க்கும்போது இந்த சுற்று மழைப்பொழிவில் நமக்கு ஒரு 15 முதல் நமக்கு 18 சென்டிமீட்டருக்கு மேல் நம்ம அதிகப்படியான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் வந்து நமக்கு 18 முதல் 20 சென்டிமீட்டருக்கு மேல் மிக அதிகப்படியான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். மானாவாரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் நமக்கு வருகின்ற நவம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழைப்பொழிவானது தொடர இருக்கிறது. இதன் காரணமாக நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏதேனும் விவசாயம் சார்ந்த பணிகள் ஏதேனும் இருந்தால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொண்டு உங்கள் விவசாயம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு அறுவடை சார்ந்த பணிகள் ஏதேனும் இருந்தால் அதை முன்கூட்டியே அறுவடை பண்ணிடுங்க. அதே போல் விதைப்பு சார்ந்த பணிகள் ஏதேனும் இருந்தால் அதை விதைப்பு சார்ந்த பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே போல் சம்பா ரக பயிர் வகைகளாக இருக்கட்டும், அல்லது இன்னும் மேலும் நமக்கு இந்த சீசனில் நமக்கு விதைப்பு பணிகளில் ஈடுபட இருக்கக்கூடிய விவசாயிகள் அனைவருக்கும் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொண்டு உங்கள் விவசாயம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளலாம். அதே வேளையில் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்று முதல் நமக்கு அடுத்து வருகின்ற நவம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் கடல் காற்றின் வேகம், கிழக்கு திசை காற்றின் வேகம் மிக அதிகமாக காணப்பட வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மன்னார் வளைகுடா முதல் நம்மளுடைய குமரிக்கடல் இடைப்பட்ட பகுதிகளில் மணிக்கு குறைந்தபட்சமாக 45 முதல் அதிகபட்சமாக 60-65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். அதே வேளையில் தெற்கு டெல்டா கடலோரம் மற்றும் அதனை ஒட்டிய வடகடலோர மாவட்டங்கள் மேலும் தெற்காந்திரா பகுதிகளிலேயும் நமக்கு கடல் காற்றின் வேகம் குறைந்தபட்சமாக 35 முதல் அதிகபட்சமாக 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சில நேரங்களில் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மேலும் இது போன்ற வானிலை தகவலுக்கு மறக்காமல் நமது Jack Weather Report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.